பஞ்ச கன்னிகைகளில் ஒருத்தியான அகலிகையை பற்றி தெரியுமா? இராமாயணத்தில் அகலிகையின் வாழ்க்கையை பற்றி முழுமையாக சொல்லியிருக்காங்க. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து திருப்பாற்கடலை கடைந்த போது கிடைத்த அமிர்தம் அசுரர்களுக்கு கிடைக்காமல் இருக்க விஷ்ணுவோ மோகினி அவதாரம் எடுத்து அழகான பெண்ணாக உருமாறி இருக்காங்க. அப்போ இதை பார்த்த பிரம்மாவோ மோகினியை விட அழகான பெண்ணை உருவாக்க நினைக்கிறாங்க. அழகான பெண் காமத்திற்கு மட்டும் கிடையாது, தவத்திற்கும் உரியவள் என்று உணர்த்தவே இப்படி உருவாக்கிய பெண்ணை கௌதம முனிவரிடம் கொடுத்து வளர்க்க சொல்லியிருக்காங்க. அகலிகை வளர்ந்த பிறகு பிரம்மாவோ சுயம்வரம் நடத்த ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. சுயம்வரத்தில் தேவர்களும் முனிவர்களும் இந்த அழகு பதுமையை எப்படியாவது திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. குறிப்பா இந்திரன் மட்டும்தான் ரொம்ப தீவிரமா இருந்திருக்கான். பிரம்மாவோ ஒரு போட்டி வைக்கிறாங்க. இந்த போட்டியில் வெற்றி பெறவங்க மட்டும்தான் அகலிகையை திருமணம் செய்ய தகுதியானவர்கள் என்று சொல்லியிருக்காங்க. அது என்ன போட்டினா, முன்னும் பின்னும் முகம் கொண்ட பசுவை பார்த்து மூன்று முறை சுற்றி வரணும். இதை தக்க ஆதாரத்துடன் நிரூபிக்கணும். இப்படி சொன்னதுமே அனைத்து தேவர்களும் அந்த பசுவை தேடி போயிருக்காங்க. ஆனால் யாராலையுமே அந்த பசுவை கண்டுபிடிக்க முடியல. உடனே இதை பார்த்த நாரதரோ கௌதம முனிவரை பார்க்க போறாங்க. அப்போ நாரதரோ, கௌதம முனிவரை, தங்கள் உள்ளத்தில் உள்ள ஆசையையும் பிரம்ம தேவரின் நிபந்தனையும் நான் அறிவேன். வாருங்கள், அருகில் ஒரு கோசோலை உள்ளது, அங்கு சென்று அந்த பசு இருக்கிறதா என்று பார்க்கலாம் என சொல்லியிருக்காங்க. அங்கே பசு ஒன்று கன்றை ஈன்று கொண்டிருந்தது. பசுவின் பின்புறம் வெளிவந்த கன்றின் முகத்தை பார்த்திருக்காங்க. முன்னும் பின்னுமாக இருக்கும் முகத்தை பார்த்ததுமே நாரதர், முனிவரே, விரைந்து சென்று அந்த பசுவை மும்முறை வலம் வந்து வணங்க வேண்டும் என்று சொல்ல கௌதம முனிவரும் வணங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிரம்மதேவரை சந்தித்து முன்னும் பின்னும் முகம் கொண்ட பசுவை தான் பார்த்ததாகவும் அதற்கு நாரதரே சாட்சி என்று சொல்ல அதை கேட்டு மிகவும் திருப்தியடைந்த பிரம்மன் அகலிகையை கௌதம முனிவருக்கு வேத முறைப்படி திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அப்போ மூவுலகை சுற்றி வந்தும் பசுவை காண முடியாமல் மன சோர்வுடன் வந்த இந்திரனோ, எனக்கு கிடைக்க வேண்டிய இந்த அழகு தேவதை போயும் போயும் தாடியும் மீசையுமாக ரோம காடாக இருக்கும் இந்த முனிவருக்கு மனைவியாகிட்டாளே, அகலிகையின் மேல் மோகம் கொண்ட இந்திரன் எப்படியாவது அவளை அடைந்தே தீருவதென்று ஒரு திட்டம் போட்டிருக்கான். ஒரு நாள் பொழுது விடிவதற்கு முன்பே இந்திரன் சேவலை போல சத்தம் போட்டிருக்கான். அப்போ இதை கேட்ட கௌதமர், அடடே, பொழுது விடிந்து விட்டது, நித்திய காரியங்களில் ஈடுபட வேண்டும் என்று நினைத்து ஆற்றங்கரை நோக்கி புறப்பட்டு சென்றிருக்காங்க. இந்த சமயத்தில் இந்திரன் கௌதமரை போல உருமாறி அகலிகையுடன் தவறாக நடந்திருக்கான். அதுக்கப்புறம் முனிவருக்கு ஏதோ சரியில்லைன்னு நினைச்சு மீண்டும் தனது இல்லத்திற்கு திரும்பியிருக்காங்க. அந்த சமயம் இந்திரன் கௌதமர் வருவதை தெரிந்து கொண்டு ஒரு பூனை போல உருமாறி அங்கிருந்து தப்பிக்க பார்த்திருக்கான். இருப்பினும் கௌதமருக்கு வந்திருப்பவன் இந்திரன் என்று தெரிந்ததும் அவனுக்கு சாபத்தை கொடுத்திருக்காங்க. அதே போல அகலிகைக்கும் கணவன் யார், அடுத்த ஆடவர் யார் என்பது கூடவா ஒரு பெண் தெரிந்து கொள்ளாமல் இருப்பாள் என கோபம் கொண்டு அகலிகை கல்லாகவே மாற வேண்டும் என்று சாபத்தை கொடுத்திருக்காங்க. உண்மையை உணர்ந்த அகலிகை கௌதமரிடம் காலில் விழுந்து கதறி அழுதிருக்காள். அப்போ கூட முனிவருக்கு கோபம் குறையவில்லை. நீ நீண்ட காலம் காற்றையே உணவாக எடுத்துக்கொண்டு கல்லாகவே இருப்பாய் என்று அகலிகைக்கு சாபம் கொடுத்திருக்காங்க. பல வருஷத்துக்கு அப்புறம் ராமர், லக்ஷ்மணன், விஸ்வாமித்திரர் இந்த காட்டு வழியா போயிருக்காங்க. அப்போ வெட்ட வெளியில் துளசி செடி ஒன்று கல்லில் முளைத்திருப்பதை பார்த்திருக்காங்க. இந்த துளசி செடி இருக்கும் கல்லுக்குள் ஒரு ஆத்மா உள்ளது. ஒரு ஆணால் ஏமாற்றப்பட்டு இன்னொரு ஆணால் சபிக்கப்பட்டவளே இந்த பெண். ராமா, இவளுடைய சாபத்தை உன்னால் மட்டுமே திருப்பி எடுக்க முடியும். இந்த கல்லை உன் பாதங்களால் இத்தொட்டால் சாபத்திலிருந்து மீள்வாள். இந்த கல்லில் உன் பாதத்தை வை என்று விஸ்வாமித்திரர் சொல்லியிருக்காங்க. விஸ்வாமித்திரர் சொன்னதை போல் தன் பாதத்தை கல்லின் மீது வைத்தார் ராமர். அந்த கல் ராமருடைய ஸ்பரிசத்தால் சாப விமோச்சனம் அடைந்தாள் அகலிகை. அவளுடைய கொடிய பாவம் தீர்ந்து தேவ கன்னிகையைப் போல் பிரகாசித்தாள். இத்தனை ஆண்டு காலம் நான் செய்யாத தவறுக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைத்து விட்டதே என்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தேன். ஆனால் தங்களின் தரிசனமும் ஸ்பரிசமும் கிடைக்கவே இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருப்பதை எண்ணி நான் சந்தோஷம் அடைகிறேன் என்று அகலிகை ராமரை வணங்கியிருக்காங்க. அவளின் சாபம் மற்றும் பாவம் இரண்டும் விலகி தேவலோக பெண்ணாக மாறினாள். சாப விமோச்சனம் அடைந்த அகலிகையை பார்க்க வந்த கௌதம முனிவர் ராமரை வணங்கியிருக்காங்க. அகலிகை மற்றும் கௌதம முனிவரும் ராமருக்கு சில பணிவிடைகளும் உபசரணைகள் செய்திருக்காங்க.
அதுக்கப்புறம் மீண்டும் கௌதம முனிவரும் அகலிகையும் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரும் தவறு செய்யாமல் இருக்கிறது இல்லை. தெரிந்தோ தெரியாமல் ஒரு சில தவறுகள் செய்யலாம். ஆனால் அதை மறந்து மன்னித்து வாழ்வதே வாழ்க்கையின் அர்த்தமாக இருக்கணும். இந்த மாதிரியான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.